1990இல் வெளிவந்த நிலா பெண்ணே என்ற படம் சுமாராக போனது. அந்த படத்தை பார்த்தவர்களுக்கு யார் இந்த கியூட் பெண் என்று நினைக்க வைத்தது. அவர்தான் படத்தின் கதாநாயகி திவ்ய பாரதி. பூந்தோட்ட காவல்காரன், அபூர்வ சகோதரர்கள் உள்ளிட்ட பல படங்களின் மூலம் முன்னுக்கு வந்து கொண்டிருந்த நடிகர் ஆனந்த் தான் இந்த படத்தில் கதாநாயகனாக நடித்தார். இந்த படத்துக்கு பின் திவ்ய பாரதி அக்கட தேசமான ஆந்திராவில் கரை ஒதுங்கினார். அங்கு இவர் நடித்த படங்கள் எல்லாமே செம்ம ஹிட்டானது. முக்கியமாக தெலுங்கில் இவர் நடித்த பொப்பிலி ராஜா படம் வேறு லெவல் ஹிட்டானது. அப்படத்தில் இவர் மிக அழகான நடிகையாக அறியப்பட்டார். இப்படத்தில் இளையராஜாவின் இசையில் பாடல்களும் ஹிட். பலப்பப்பட்டி பாமபல்லு என்ற பாடல் ரொம்ப ஹிட்டானது. பின்பு கன்னியாகுமரி என்ற பாடலும் ஹிட்டானது. இதிலெல்லாம் அழகு பதுமையாக வலம் வந்தார் திவ்ய பாரதி. இந்த படம் தமிழிலும் வாலிபன் என வெளிவந்தது. அதன் பிறகு ஹிந்தி படம், தெலுங்கு படம் என மாறி மாறி நடித்து பிஸியாக இருந்தார். மறந்தும் தமிழ் படங்களில் நடிக்கவில்லை. பிரசாந்துடன் இவர் நடித்த தொழிமுட்டு என்ற படமே இவர் நடித்த கடைசி தெலுங்கு படமாகும். இன்னொரு ஹிந்தி படத்திலும் நடித்துக் கொண்டிருந்தார். இவர் சஜித் நதியாத்வாலா என்ற தயாரிப்பாளரை 1992இல் யாருக்கும் தெரியாமல் தன் தோழி மற்றும் கணவர் முன்னிலையில் ரகசிய திருமணம் செய்து கொண்டார். 1993ஆம் ஆண்டு ஏப்ரல் 5ஆம் தேதி மாலை வேளையில் மும்பை அந்தேரியில் உள்ள தனது வீட்டின் 5வது மாடியிலிருந்து கீழே விழுந்தார் இவர். மும்பையில் உள்ள கூப்பர் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு மரணமடைந்தார். மாடியிலிருந்து விழுந்தாலும் அவரது மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக நம்பப்பட்டது. இவர் கடைசியாக நடித்த தொழிமுட்டு படம் பாதியில் நின்றதால் அந்த படத்தில் இவரின் கதாபாத்திரத்திற்கு ரம்பாவை டூப்பாக போட்டு படம் முடிக்கப்பட்டது. இந்த படம் தமிழிலும் இளம் நெஞ்சேவா என்று வந்தது. சிட்டுக்குருவியைப் போல் ரெண்டு ரெக்கைகளை கட்டிக்குவோம் என்ற பாடலும் இளையராஜாவின் இசையில் வந்தது. மிக அழகிய நடிகையாக நீண்ட காலம் நடித்திருக்க வேண்டிய இவர் 19 வயதிலேயே உயிரிழந்தார் திவ்ய பாரதி.